இந்த சீசனோட கிராண்ட் ஃபினாலே முடிஞ்சிச்சுங்க. அதில் வந்து divinesh தான் வின் பண்ணார். ரெண்டாவதாக வந்து yogasri, மூன்றாவதாக வந்து ஹேமத்ரா வந்தாங்க. இந்த ஃபினாலில் வந்து yogasri பாடின பாடல் வந்து முதலாவது ரெண்டு பாட்டு கொடுத்துருந்தாங்க. அதில் முதலாவது அவங்க பாடின பாடல் வந்து மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, அந்த பாடல் தான் பாடினாங்க. சூப்பராக பாடினாங்க, அழகாக பாடினாங்க, நல்லாவே இருந்துச்சு அவங்க பாடினது. அவங்களுக்கு நல்ல கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து கேஜி ஃபேமிலி மெம்பர்ஸால் வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அவங்க வந்து yogasree மெஸ்ஸுன்னு சொல்லி ஒரு கம்பெனியை கொடு இது பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க அப்பா அதுக்கு தான் ஓனர்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க வாழ்வாதாரத்துக்கு தேவையான இன்கம் அதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா ஒரு கம்பெனிக்கு ஓனர் ஆக்குறாங்க. அவங்க யோகஸ்ரீக்காக செய்கிறாங்க, கேஜி ஃபேமிலியால் வந்து செய்கிறாங்க. அவங்க யோகஸ்ரீக்கு பெரிய விஷயம் செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான குடும்பம். அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கான தேவையான இன்கம் எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வேலை செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி அவங்க ரெண்டாவதாக பாடின பாடல் வந்து பொன்வானம் பன்னீர் தூவு, அந்த பாடலை தான் பாடினாங்க. சூப்பராக பாடினாங்க. அவங்க பாடினதுமே எல்லாரும் எழுந்துட்டு கை தட்டினாங்க. அவ்வளோ அழகாக பாடினாங்க. சினி சார் சொன்னார், நீ முதல்ல பாடினதை விட இப்போ பாடினது தான் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிதாருங்க. கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க சிவகார்த்திகேயன், சந்தானம், ஆர்யா அவங்களாம் வந்திருந்தாங்க. இல்லை யோகஸ்ரீக்கு வந்தாங்க, சிவகார்த்திகேயன் வந்திருந்தார். அவர் பேசுகிறாருங்க. அவர் yogasri எழுந்துட்டு கை தட்டுறாரு. சொல்கிறாரு, yogasri சூப்பராக பாடுவாங்க. இவங்க பாடின பாடு மொத மொதல் எனக்கு அறிமுகமானது எங்கே எங்கேயோ அந்த பாடலை பாடு தான் நான் கேட்டேன். அவங்க பாடினதை அவங்களுக்கு ஃபேன்ஸ் ஆகிட்டேன். அந்த பாடலை சூப்பராக பாடினாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாடலை அவர் திரு ஒருக்கா பாட சொல்லி கேட்குறாரு. யோகஸ்ரீயும் பாடி காட்டுறாங்க. சூப்பராக பாடுறாங்க. யோகஸ்ரீக்கு பாடுறதுக்கான வாய்ப்பை அவர் நிறைய பேர்கிட்ட பேசுகிறதா சொல்கிறாரு. சீக்கிரமே யோகஸ்ரீயோட சொந்த குரலில் ஒரு பாடல் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லை, யோகஸ்ரீக்கு ஒரு வீடு மனை கொடுக்குறாங்க. ஆயிரத்தி எழுநூறு சதுர அடி வீட்டு மனை கிடைக்குதுங்க. அது yogasree fans தான் கொடுக்குறாங்க. யோகஸ்ரீக்கு சொந்தமாக ஒரு இடம் கிடைக்குதுங்க. அவங்க அதுக்கான பத்திரத்தையும் கொண்டு மேலே வச்சு கொடுக்குறாங்க. yogasri கையில் கொடுக்குறாங்க. அதுக்கான பத்திரமும் கொடுக்குறாங்க. yogasri ஏற்கனவே ரொம்ப கஷ்டமானவங்க. வீடு ரொம்பவே மோசமாக இருக்குது. பார்க்க ரொம்ப கவலையாக இருந்துச்சுங்க. இவ்வளோ கஷ்டத்தில் மத்தியிலையும் வந்து பாடிக்கிட்டு சூப்பராக பாடுறாங்க. அவங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட்டும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே தான் இருந்துச்சு. அந்த வீடு மனை கிடைச்சது அவங்களுக்கு பெரிய விஷயங்க. சூப்பர், வாழ்த்துக்கள் yogasri. ரெண்டாவதாக வந்தாலும் அவங்களுக்கு சரியான கிஃப்ட் தான் கிடைச்சி. அவங்களுக்கு ஏற்றது தான். ரொம்ப கஷ்டமான குடும்பம், பார்க்க ரொம்ப கவலையாக இருந்துச்சுங்க. வீடெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வீடியோ போட்டுக்க பார்க்கும்போது கவலையாக இருந்துச்சு, அழுகத்தான் வந்துச்சு. இவ்வளோ கஷ்டத்துல இருந்தும் இவ்வளோ சூப்பராக பாடியிருக்க இந்த குழந்தை வந்து வின் பண்ணது ரொம்பவே நல்லோம். yogasri செகண்டாக வந்து வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள் yogasri. மென்மேலும் வளரணும், சொந்த குரலில் பாடல் வரணும். வாழ்த்துக்கள் yogasri. நன்றி சொந்தங்களே.